கோவையில் அட்வான்ஸ்டு குரோ கேர் மற்றும் க்ளோ ஸ்கின் கிளினிக்கின் ஐம்பதாவது கிளை துவக்கம் பிரபல திரைப்பட நடிகை சினேகா மற்றும் நடிகர் பிரசன்னா தொடங்கி வைத்தனர். இந்தியாவின் முன்னணி கேர் அண்ட் ஸ்கின் கிளினிக் நிறுவனமான grow care and glow skin கிளினிக்கின் கிளை கோவை ஆர் எஸ் புரத்தில் இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு துவங்கப்பட்டது. கோவை மக்கள் மற்றும் வாடிக்கையாளர்களின் பேராதரவோடும் வெற்றிகரமாக செயல்பட்டு வருகின்றது. தற்போது கோவையின் முக்கிய இடமான அண்ணா சிலை அருகே அவிநாசி சாலையில் பிரம்மாண்டமான ஐம்பதாவது புதிய கிளையை தொடங்கியுள்ளது. Advanced grow care and glow skin கிளினிக்கின் முடி மீளுருவாக்கம் மற்றும் தோல் சிகிச்சையில் புகழ்பெற்ற முன்னணி நிறுவனமாகும். முழு அர்ப்பணிப்புடன் சேவை, அதி நவீன தொழில்நுட்பம் மற்றும் முடி வளர்ச்சிக்காக அணுகக்கூடிய தீர்வுகளை வழங்குவதற்கு மேம்பட்ட grow care and glow skin clinic மருத்துவ மற்றும் மருத்துவம் அல்லாத அணுகுமுறைகளை கொண்ட விரிவான சிகிச்சை வழங்குகின்றது. முடி மீண்டும் வளரும் வகையில் glutathione, hydrafacial, Q switch laser, chemical peel, Botox, fillers, thread lift, full body laser, face P R P, மருக்கள் அகற்றுதல் மற்றும் பல தோல் சிகிச்சைகளை க்ளோ கிளினிக் வழங்குகின்றது. கிளினிக் அதிநவீன உபகரணங்களை கொண்டுள்ளது. மேலும் அழகியல் மருத்துவ துறையில் உலகத்தரம் வாய்ந்த நிபுணர்களால் நிர்வகிக்கப்பட்டு காப்புரிமை பெற்ற உயர்நிலை இயந்திரங்களை பயன்படுத்துகின்றது. ஆகையால் இவை இந்த உலகத்தரம் வாய்ந்த அதிநவீன உபகரணங்கள் நம் கற்பனைக்கும் எட்டாத தீர்வுகளை வழங்குகின்றது. இந்நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினர்களாக பி பைந்தமிழ் பாரி, grow care and glow skin கிளினிக்கின் நிறுவனர் மற்றும் நிர்வாக இயக்குனர் சரண்வேல் ஜே, எஸ்எஸ்வி எம் குழுமத்தின் நிறுவனர் டாக்டர் மணிமேகலை, பிரபல திரைப்பட நடிகை சினேகா மற்றும் நடிகர் பிரசன்னா கலந்து கொண்டனர். உடன் கிளை உரிமையாளர்கள் மற்றும் மருத்துவமனை ஊழியர்கள் உடனிருந்தனர்.
கடைசியாக குரூப் போட்டோ எடுத்துருவோம். இப்போ இல்லை, எடுக்க எடுக்க எடுக்கட்டும். அவர் பற்ற வச்சுட்டு.
இங்க பாருங்க, இங்க பாருங்க, இங்க பாருங்க.
இங்கே பாருங்க மேடம், இங்கே பாருங்க.
அடுத்த இன்னொரு சிறப்பு விரு- விருந்தினர் வந்து பாத்தீங்கன்னா நம்மளுடைய ஸ்ரீஷா மோகன் மேம் வந்திருக்காங்க. நல்லா கிளாப் பண்ணலாம். So, நல்லா கை தட்டலாம். ஸோ நம்மளுடைய advance grow hair and glow skin கிளினிக்கோட பர்த்டே.
நான் பற்றியா மேடம் கொண்டு வந்து.
இன்னைக்கு சொல்லிக்கலாம். New born, new born first.